இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாண்டிச்சேரி பிரீமியர் கிரிக்கெட் லீக் தொடங்கியது. முதல் போட்டியில் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியை வீழ்த்தி ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணி வெற்றி. புகழ்பெற்ற ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. துணைநிலை ஆளுநர் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இலவச அரிசி வழங்குவதில் மிகப்பெரிய ஊழல், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவி நிஷா குற்றச்சாட்டு. பணி நிரந்தரம், 7வது ஊதிய குழுவின் அடிப்படையில் நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை புதுச்சேரி அரசு நிறைவேற்ற கோரி 100க்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் பேரணியாக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்ற நிலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்தில் 5000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்குதல், குடிநீர், தெருவிளக்கு, சாலை பராமரிப்பு, தூய்மை பணி, வரி வசூல் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு மத்திய அரசு அறிவித்த 7வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி நிலுவையில் உள்ள 33 மாதங்களுக்கான தொகையை வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஓய்வூதியம் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்க வேண்டும், நீண்ட காலமாக பணியாற்றி வரும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் அண்ணா சிலையில் இருந்து புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக கையில் பதாகைகளுடன் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட பேரணியாக சென்றனர். அப்பொழுது போலீசார் அவர்களை ஆம்பூர் சாலை அருகே தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தியதை அடுத்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி துத்திப்பட்டு CAB மைதானத்தில் நேற்று மாலை துவங்கியது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி நேற்று மாலை 6:30 மணியளவில் துவங்கியது. துவக்க விழாவில் CAB தலைவர் தாமோதரன், ஸ்ரீராம் கேபிட்டல் தலைவர் ராஜேஷ் சந்திரமௌலி, அணி உரிமையாளர்கள் Villianur Mohit Kings Ravikumar, Oussudu Accord Warriors Nitin Pranav, Mahe Milo Strikers Srikaran, Karaikal Knight Riders Johnson, Ruby White Town Legend Niyan Sham Kangeyan மற்றும் ஏனாம் ஜெலியட் ராயல்ஸ் உரிமையாளர் ஜான்சன், ICA உறுப்பினர் மகாதேவன், BPL chairman Mahesh மற்றும் அணிகளின் கேப்டன்கள் மோகித், ரோஹித், ஏனாம் ஜெலியட் ஆதித்யா கார்வல், காரைக்கால் கௌதம் திலீப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
6 அணிகளின் வீரர்கள் முன்னிலையில் மைதானத்தில் கோப்பை வைக்கப்பட்டது. மேலும் மைதானத்தில் புதிய வரவாக டாக் ரோபோ கிரிக்கெட் பந்தை மைதானத்திற்குள் கொண்டு சென்று அம்பையரிடம் கொடுத்தனர். திரளான ரசிகர்கள் போட்டியை கண்டு களித்தனர். தொடர்ந்து 27ஆம் தேதி வரை போட்டிகள் நடக்கிறது. லீக் போட்டிகள் பகல் 2 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் என இரு போட்டிகள் நடைபெறும். முதல் நாள் போட்டியில் ஊசுடு Accord Warriors Ruby White Town அணியும் விளையாடியது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு அரிசியில் மிகப்பெரிய ஊழல் செய்கின்றன என புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் ரெஸ்ட்ரோ பார், நில அபகரிப்பு, குண்டர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, கேசினோ, அரிசி ஊழல் போன்ற பிரச்சனைகள் உள்ளன. இதில் 1 கிலோ அரிசி 28 ரூபாய். ஆனால் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு 1 கிலோ அரிசியை 48 ரூபாய்க்கு வாங்குவதாக கணக்கு காட்டுகிறது. அப்படியென்றால் மாதந்தோறும் 6 கோடியில் இருந்து 8 கோடி வரை ஊழலை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. இந்த அரிசியை மதியம் சமைத்து இரவு சாப்பிடுவதற்குள் துர்நாற்றம் வீசுகிறது. இந்த அரிசியை மக்கள் வாங்காததால் மீண்டும் கள்ளச்சந்தையில் விற்கின்றனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சாரங்களில் அரிசி போடாததை கண்டித்து பேசியதன் விளைவாக கடமைக்கு என்று அரசு கண் துடைப்பிற்காக தரமற்ற அரிசியை கொடுத்து வருகிறது. அரிசி 1 கிலோவிற்கு 20 ரூபாய் அதிகமாக கூட்டி வைத்து மிகப்பெரிய ஊழலை செய்து வருகிறார்கள். இந்த ஊழலை கண்டித்து புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் சார்பாக வரும் வாரங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என்றார். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கங்கை அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா கடந்த 4ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, பூர்ணகுதி நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கலச புறப்பாடு நடைபெற்று விமான கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நல்லா கீழே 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 கீழே.
புதுச்சேரி மாநில பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தினர் சார்பில் முத்திரையார்பாளையம் சோழநகர் ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் சங்கத்தின் சமுதாய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி அரசு மூலமாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி மத்திய அரசின் பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பது குறித்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி 4 சமுதாய மக்களையும் ஆய்வு செய்து வேண்டிய ஆதாரங்களை இணைத்து கோப்புகள் மத்திய அரசிடம் அனுப்பப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சுதேசி மில் அருகே அட்டவணை பழங்குடியின பட்டியலில் மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டுவர கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் நடைபெற்றது. இதுகுறித்து மத்திய அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் மத்திய மற்றும் மாநில அரசினை கண்டித்து புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் வாழும் பழங்குடியின காட்டுநாயக்கன் சமுதாய மக்களை ஒன்று திரட்டி தொடர்ந்து போராட்டம் நடத்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மேலும் கடந்த 2010ஆம் ஆண்டில் புதுச்சேரி அரசு பழங்குடியின மக்களை பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின இடஒதுக்கீட்டில் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் சலுகை அளித்து அரசாணை வெளியிட்டும் இதுவரை இதை முறையாக பின்பற்றாமல் அரசு அதிகாரிகள் தவறு இழைப்பதை வன்மையாக கண்டிப்பதாகவும், மேலும் தங்களது கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காத பட்சத்தில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தொடர்ந்து போராட்டங்கள் நடத்துவது குறித்து காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டமானது சங்க தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் செயலாளரும் அண்ணன் செல்வம் மற்றும் சங்க பொறுப்பாளர்கள் சுப்பராயனும், கலியமூர்த்தி, முத்தையன், நாகமுத்து, முருகன், மதியழகன், பொருளாளர் ரமேஷ், சிலம்பரசன், செய்தியாளர் வடிவேலு உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் பாஜக சார்பாக மகளிர் தின பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் மகளிர் தின விழாவினை முன்னிட்டு தொண்டமாநத்தம், கோபாலன்கடை, சேந்தநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் மகளிர்கள் கலந்து கொண்ட கயிறு இழுத்தல், நாற்காலி போட்டி, லெமன் ஸ்பூன், கொக்கோ போட்டி, ஓட்டப்பந்தயம், கோலப்போட்டி உள்ளிட்ட பல்வேறு வகையான போட்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றது. இதனையடுத்து கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் மகளிர் தின பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினார். பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, தொகுதி தலைவி மல்லிகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் அணி துணைத் தலைவி உதயா உட்பட கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி, தப்பாட்டம் கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்ற 100க்கும் மேற்பட்ட மகளிருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி மகளிர் அணி தலைவி மல்லிகா தலைமையில் பாஜகவினர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். Karaikal Rotary Club of Sentinel 22வது பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜ் முன்னாள் டீன் டாக்டர் குணசேகரன் மற்றும் கோவை மாவட்ட உதவி ஆளுநர் வில்லியம் ஜேம்ஸ் முன்னிலையில் 21வது சங்க தலைவர் கணேஷ் ராஜாராம் புதியதாக பொறுப்பேற்று இருக்கும் 22வது தலைவர் குணசேகரனுக்கு ரோட்டேரியன் காலரை அணிவித்து பதவியேற்றுக் கொள்ள வைத்தார். சங்கத்திற்கு செயலாளராக கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளராக கோபிநாத் மற்றும் சங்க உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், முன்னாள் மாவட்ட உதவி ஆளுநர்கள், மூத்த உறுப்பினர்கள் பல்வேறு அமைப்பிலிருந்தும் வருகை தந்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் பாலிடெக்னிக் கல்லூரிக்கு Karaikal Rotary Club of Sentinel சார்பாக கம்ப்யூட்டர் வழங்கப்பட்டது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் 2 பதக்கங்களை வென்றதை பாராட்டியும் மாணவர்களுக்கு கராத்தே கற்பித்து வருவதை ஊக்குவிக்கும் வகையில் கராத்தே மாஸ்டர் ஆஷிக் ரோட்டரி சங்கத்தால் கௌரவிக்கப்பட்டார். கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. பதவியேற்பு விழாவில் புதிய உறுப்பினராக சுப்பிரமணியன் ரோட்டரி சங்கத்தில் இணைந்தார். வீராம்பட்டினம் செங்கழனி அம்மன் ஆலயத்திற்கு புதிய தவளை வாகனத்தை அதிமுக நிர்வாகி ராஜவேலு குடும்பத்தினர் ஆலயத்திற்கு அர்ப்பணித்தனர். அரியாங்குப்பம் கொம்யூனியன் வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழனி அம்மன் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இவ்வாலயத்தில் உள்ள அம்மன் வீதி உலா கொண்டு செல்லும் வகையில் புதிய தவளை வாகனத்தை 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிமுக மீனவர் அணி இணை செயலாளர் ரவி என்கிற ராஜவேலு குடும்பத்தினர் தனது சொந்த செலவில் செய்து ஆலய நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனை முன்னிட்டு ஆலயத்தின் சார்பில் புதிய வாகனத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கரிகோல விழா நடைபெற்று மாட வீதிகளில் வெள்ளோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், ஆலய தனி அதிகாரி சுரேஷ் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வெள்ளோட்ட நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து புதிய வாகனம் செய்து கொடுத்த ராஜவேலு குடும்பத்தினருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் அதிமுக தொகுதி கழக செயலாளர் ராஜா மற்றும் வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு கழக அவைத் தலைவர் நாகப்பன், வார்டு கழக பொருளாளர் கோபி, மேலமைப்பு பிரதிநிதி செல்வம், RK நகர் வார்டு செயலாளர் பாலு காத்தவராயன், காசி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு தண்டுமுத்து மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு தண்டுமுத்து மாரியம்மன் கோவில். இந்த கோவிலின் ஆலய ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனையொட்டி விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், யாகசாலை புறப்பாடு, கடம் புறப்பாடு, பூர்ணகுதி நடைபெற்று யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் புதுநகர் காலனியில் 78 லட்சம் ரூபாய் செலவில் உள் வீதிகளை மேம்படுத்தும் பணியை தொகுதியின் MLA Angalan இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வரைநிலை மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் திருவண்டார்கோவில் புதுநகர் காலனியில் 78 லட்சம் ரூபாய் செலவில் உள் வீதிகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி MLA Angalan தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ செயற்பொறியாளர் எஸ். பக்தவச்சலம், மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாட்கோ இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கொம்யூனியன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், ஒப்பந்ததாரர் மனோகரன் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் விழாவில் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த சுரக்குடியில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஜகத்குரு ஸ்ரீ சந்திர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த சுரக்குடி அக்ரஹாரத்தில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 5ஆம் தேதி கணபதி ஹோம பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. 4ஆம் கால யாகசாலை பூஜை மகா பூர்ணகுதியுடன் நிறைவு பெற்று கடப்புறப்பாடு நடைபெற்றது. யாகசாலையில் பூஜித்த புனித நீர் அடங்கிய கலசங்களை சாஸ்திரிகள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆலஸ்வாரகார சகல வாக்கியத்தை பண்ணிங்கோ பிரதட்சிண.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாண்டிச்சேரி பிரீமியர் கிரிக்கெட் லீக் தொடங்கியது. முதல் போட்டியில் ஊசுடு அக்கார்ட் வாரியர்ஸ் அணியை வீழ்த்தி ரூபி ஒயிட் டவுன் லெஜண்ட் அணி வெற்றி. புகழ்பெற்ற ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. துணைநிலை ஆளுநர் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இலவச அரிசி வழங்குவதில் மிகப்பெரிய ஊழல். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவி நிஷா குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.